அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to SABIJIYA VLOGS. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோடய full day vlog தான். ரொம்ப நாள் ஆச்சு full day vlog எடுத்து, இன்றைக்கி லைட்டாக போஸ்ட் பண்ணிடலாமே சொல்லிட்டு full day vlog வந்துருச்சு. காலையில் எந்திரிச்சோடனேயே டீ தான் போட்டுட்டு இருந்தேன். டீ போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து பாப்பாக்குமே பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். பசும்பாலுமே ஒரு 6 மந்த்துக்கு மேலேருந்து அப்பப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ இன்னுமே அவள் நல்லா குடிக்கலை, அப்பப்போ கொடுக்க. இன்னும் அவளுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கலையா இல்லை பழகலையான்னு தெரியல. ஒரு அரை டம்ளர் நான் அவளுக்கு கொடுக்கணுண்டாலே ஒரு அரை மணி நேரம் ஆகும், அந்த மாதிரி இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா காலை சாப்பாடு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலை சாப்பாடுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து ஆப்பம் சுடலான்னு சொல்லிட்டு தேங்காய் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த டூல் வந்து போன வீடியோவில் கேட்டிருந்தேன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் எனக்கு வந்து கடையை வந்து சொல்லியிருந்தீங்க. நான் வீடியோ போட்டது பார்த்துட்டு எங்கள் சச்சா, எங்கள் மாமியோட கூட பிறந்த அண்ணன், அவங்க வந்து எனக்கு இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க இங்கே வரும்போது. வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணி பாதி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 7:10 ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 6:30க்கெலாம் எந்திரிச்சிட்டு அஸ்ராக்கு முன்னாடி எந்திரிச்சு நான் வந்தால் தான் அவள் இல்லாமல் என்னால் வந்து வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா என் காலையே தூங்கிட்டு இருப்பாள். வேறு யார்கிட்ட கொடுத்துட்டு போனாலும் அழுதுகிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமா வந்து முத நாள் மீன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஃப்ரீசரில் இருந்துச்சு. சரி எடுத்து வெளியே வச்சுட்டு ஐஸ் போயிடும் லஞ்சு செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வெளியே வச்சுட்டு தேங்காய் பால் தான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஆப்பம் செய்கிறோம் அப்படின்னா அந்த தேங்காய் பால் எடுத்தோடனேயே ஜீனி போட்டு கலந்து வச்சுருவாங்க. பட் எங்கள் மாமி வீட்டில் வந்து தனியாக ஜீனி போட்டு தேங்காய் பால் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா மிச்சம் அந்த தேங்காய் பால் இருந்தாலும் மற்றபடி குழம்புல எதுலையாவது சேர்த்துக்கரலாம் அப்படிங்கிறதுக்காண்டி. பால் எடுத்தோன்னா அப்பப்போ உள்ள பாத்திரத்தை அப்பப்போ கழுவி வச்சுருவேன். இப்போல்லாம் பேபி இருக்கிறதுனால எப்படி வந்து எங்கள் வீட்டில் ஒர்க் மேனேஜ் ஆகுது அப்படின்னா, காலையிலையும் நைட்டுக்கும் நான் ஒர்க் பார்க்குறேன் அப்படின்னா மதியத்துக்கு வந்து என் மச்சி வந்து ஒர்க் பார்த்துக்குருவாங்க. 1 வீக் அந்த மாதிரினா இன்னொரு வீக் வந்து என் மச்சி காலையிலையும் நைட்டுக்கும் வேலையை பார்த்துக்குருவாங்க, மதியம் வந்து நான் பார்த்துக்குருவேன். அந்த மாதிரி தான் ஒர்க்கை வந்து இப்போது மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா 2 பேருக்குமே பேபி இருக்கிறதுனால 2 பேருனாலுமே தனியாக பார்க்க முடியல. ஸோ அதனால இந்த மாதிரி பிரித்து பார்த்துக்குருவோம். அப்பப்போ உள்ள பாத்திரம் அந்தந்த வேலை யாரோ அவங்க வந்து கழுவிக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் போகுது ஸ்மூத்தாக. இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து துணியுமே போட வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதையுமே போட்டேன். கரெக்டாக வந்து அஸ்ரா எஞ்சிட்டா. எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளை தூங்கும் போதே நீயும் தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைலாக் மட்டும் உங்ககிட்ட யார் சொன்னாலும் கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா பிள்ளை தூங்கும் போது நீங்களும் தூங்கிட்டீங்க அப்படின்ட்டா எஞ்சதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து பறகு பறகுன்னு வேலையை பார்க்கணும். பிள்ளைய ஒரு பக்கம் பார்க்கணும், வேலையை ஒரு பக்கம் பார்க்கணும். ஸோ பிள்ளைக்கு முன்னாடியே நீங்கள் எஞ்சிட்டீங்க அப்படின்ட்டா தான் நீங்கள் ஸ்மூத்தாக வேலையை முடிச்சுட்டு பிள்ளையுமே நீங்கள் கவனிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவளை எந்திரிச்சோடனே தூக்கிட்டு வந்து அவளையும் கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு மாவு தான் வந்து கரைச்சிட்டு இருந்தேன் ஆப்பத்துக்கு. மாமி கிட்ட நின்றாங்க, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மாமி வந்து தூக்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க தூக்கிட்டு போனதுக்கப்புறம் உப்பு சோடாப்பு இது மட்டும் போட்டு கலந்து வந்து வச்சுட்டேன்.
ஆப்பமாவாக இருக்கட்டும் இட்லி மாவாக இருக்கட்டும், இப்போ சரியான வெயில்னால அரைச்சி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா புளிச்சிருது. இந்த மாவுமே மொதல் நாள் அரைச்சது தான், நல்லாவே புளிச்சிருந்துச்சு. அதை வந்து நல்லா கலந்து வச்சுட்டு சுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு மற்ற எல்லாருக்குமே டீ ஊற்றி கொடுக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிடும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டுக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டீ ஊற்றி கொடுத்துட்டு ஒரு 8:15 போல் வந்து 8:15 8:30 போல் வந்து ஆப்பம் வந்து சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சுட்டு மொத்தமாக ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் மாமாவும் என் ஹஸ்பண்டும் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இவ அழுகாமல் இருப்பாள். அதனால அவங்கக்கிட்ட விட்டுட்டு நான் வந்து சுட்டுட்டு இருந்தேன். என் மச்சி கூடயும் அழுகாமல் இருப்பாள். பட் அந்த டைமில் தான் மச்சிக்கு வந்து அவள் பொண்ணை குளிக்க வைக்க, ப்ரஷ் பண்ணி விட, இந்த மாதிரி ஒர்க் வந்து அவளுக்கு இருக்கும். ஸோ வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் விட்டுட்டு நான் வந்து சுட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஆப்ப சட்டி இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே நம்ம மாற்றி மாற்றி சுடும் போது ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். ஆப்பம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும் போதே மொதல் நாள் வந்து காஞ்ச துணிலாம் இருந்துச்சு, அதையுமே எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து ஹாட் பாக்ஸ்லேருந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பெரிய ஹாட் பாக்ஸ்னால நம்மளுக்கு அமுங்கவும் செய்யாது ஆப்பம். ஸோ எல்லாருக்கும் ஆப்பம் எடுத்து வச்சுட்டு அஸ்ராமாவுக்குமே ஆப்பம் வந்து அந்த நடுவில் இருக்கும் இல்லையா மொந்தமாக, அதை மட்டும் தேங்காய் பால் ஊற்றி ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவள் வந்து அழகாக சாப்பிட்ருவா. அதை ஊட்டி விட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அஸ்ராமா வந்து குளிக்க வைக்கிறதுக்காண்டி வந்துட்டேன். அஸ்ராமா வந்து பிறந்து 7 மந்த் வர பச்சை தண்ணியும் சுடு தண்ணியும் கலந்து தான் குளிச்சுட்டு இருந்தா. 7 மந்த் மேலேருந்து வெறும் பச்சை தண்ணி தான் நான் ஊற்றுறேன். அதுக்கிடையில் அந்த 6 to 7 மந்த்துக்கு வந்து இடையில நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்பப்போ அவளுக்கு வந்து அவள் மோஷன் போகும்போதாக இருக்கட்டும், சுச்சு போகும்போதாக இருக்கட்டும், அப்பப்போ வந்து பச்சை தண்ணியில் போய் கழுவி விட்டு பழகிட்டேன். ஸோ வந்து அவளுக்கு குளிக்க வைக்கும் போது ஒன்றும் ஆகலை. அவளுக்கு என்ன இது சோப்பு ஷாம்புலாம் யூஸ் பண்ணுறதை கேட்டிருந்தீங்க. ஷாம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயா தான். சோப்பு வந்து மாமாஎர்த்தோட கோட் மில்க் சோப்பு இருக்கு இல்லையா, அது வந்து யூஸ் பண்ணுறேன். மற்றபடி பவுட்ராக இருக்கட்டும், அவளுக்கு ஆயிலாக இருக்கட்டும், டயப்பராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மசாஜ் ஆயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயாவோட இது தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குளிக்க வைக்க போகும்போதே எல்லாமே எடுத்து வச்சுட்டு போவேன். நான் எடுத்த வந்து இவளை தொடச்சிட்டு நான் ஃபோன் எடுக்கிறதுக்காண்டி திரும்புறதுக்குள்ளே இவ்வளோத்தையும் கொட்டி போட்டு விளாண்டு வச்சுருக்கா. அதுதான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். இது வந்து அஸ்ராவோட மேக்கப் பாக்ஸு. இது வந்து காயல்பட்டினத்தில் தான் வாங்கியிருந்தேன். சேம் இதே மாதிரி ப்ராடக்ட் வந்து ஆன்லைன்லேயுமே அவைலபிள் கிடைக்கிது. இதுலேயே எல்லா திங்ஸும் வைக்கிற மாதிரி இருக்கிறனால எனக்கு இதுவே போதுமானதாக இருக்கும் கரெக்டாக. இதில் வந்து சோப்பு, லோஷனு, தலைக்கு தேய்க்கிற ஆயிலு, மசாஜ் ஆயிலு, இந்த பொட்டு வந்து வைப்பேன் இல்லையா இவளுக்கு காதில் இயரிங் மாதிரி அந்த பொட்டு, அதுக்கப்புறம் பவுட்ரு டப்பா, சீப்பு, அப்புறம் இவளுக்கு வந்து அத்தர் தேய்ப்பேன். ஸோ அத்தர், டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் இதில் வச்சுக்கிருவேன். ப்ளஸ் இது கூட வந்து ஒரு குட்டி சிஸ்ஸரு, நெயில் கட்ரு, ஐப்ரோ, பொட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருப்பேன், கன்னத்தில் வைக்கிற பொட்டு.
கணத்துல வைக்கிற பொட்டு வந்து நம்ம சும்மா வச்சோம் அப்படின்னா அந்த குச்சியில் உள்ள மை எல்லாமே டப்பா ஃபுல்லாகிடுது. அதனால இது மாதிரி ஒரு குட்டி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஒரு பேப்பர் பாக்ஸ் தான் அது. அஸ்ராமாவை ரெடி பண்ணி ஃபீட் பண்ணவும் அவள் பாட்டில் தூங்கிட்டா. அதுக்கப்புறம் துணி காய போடுறதுக்காண்டி போனேன். மச்சி வந்து மதியம் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. துணியை எடுக்க போனேன். மாமி வந்து அந்த துணியை காய போட்டுட்டு மாமி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, வெள்ளை துணி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து ஊற வச்சுருந்தாங்க. வெள்ளை துணி தனியாக, எங்கள் துணி தனியாக, பிள்ளைங்க துணி தனியாக, அந்த மாதிரி தான் துவைப்போம். ப்ளஸ் வந்து இந்த பைப்பில் வந்து சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அதில் வந்து அந்த பக்கெட்டில் வந்து நிறைஞ்சே போயிடும். பாதி பக்கெட் வரும்போதே என்ன பண்ணிடுறது, அந்த டைமில் வந்து கொள்ளையை கூட்டி அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த இடத்துல வந்து தொளிச்சு விட்டுறது. அந்த மாதிரி தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து காலையிலேயே மிஷினில் துணியை போட்டு அதை வந்து காய போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா மச்சி வந்து ஈவினிங் போல் அந்த துணியெல்லாம் மடித்து வச்சுருவா. அந்த மாதிரி பிரிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் தான் பண்ண போகிறேன். ஆலிவ் ஆயில்லாம் காட்டுறேனே பெருசாக ஏதோ பண்ண போகிறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஜஸ்ட்டு தலை சீவ போகிறேன், அவ்வளோதான். பேபிலாம் பெற்றுட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை சீவுறதே ரொம்ப பெரிய செல்ஃப் க்ரூமிங்காக தான் எனக்கு தெரியுது. ஆமாம், உங்களுக்குலாம் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து கொஞ்ச நாளாகவே ஆலிவ் ஆயில் தான் தேய்க்கிறேன். கொஞ்ச நாளாக இல்லை, பேபி நான் மாசமாக இருந்து ஒரு 3 மந்த்ஸ்லேருந்தே ஆலிவ் ஆயில் தான் தேய்க்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா மச்சி வந்து லஞ்சு செஞ்சா, அதை வந்து நான் லைட் லைட்டாக கிளிப் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். சொல்லியிருந்தேன் இல்லையா மீன் வந்து வாங்கி வச்சுருந்தோம்னு சொல்லிட்டு, அதை தான் கழுவிக்கிட்டு இருந்தா. அது எல்லாமே ரெடியாகி சாப்பிடவும் உட்காந்தாச்சு. லஞ்சுக்கு வந்து சோறு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன், கீரை இதுதான் வச்சுருந்தாங்க. அஸ்ராமாவுக்கு வந்து கீரையும் அந்த குழம்புல போட்ட மீன் இருக்கு இல்லையா, அதையுமே வச்சு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டேன். சாப்பாடுமே கொடுத்துட்டு வெள்ளை துணி வந்து மாமி ஊற வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து காலருக்கெல்லாம் ப்ரஷ் போட்டுட்டு அந்த துணி எல்லாத்தையுமே வந்து காய போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்திங்கன்னா ஈவினிங் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். மாவு தான் பிசைஞ்சு வச்சுருந்தேன், சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மீன் குழம்புக்கு சப்பாத்திக்கு நல்லா இருக்கும் இல்லையா. ஸோ மாவு வந்து பிசைஞ்சு அது ரவுண்ட்லாம் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாமே தேய்ச்சி வச்சுட்டேன். எனக்கு வந்து அப்பப்போ தேய்ச்சி அப்பப்போ கல்லில் போடுற அளவுக்கு ஸ்பீடு வராது. ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் உட்காந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லில் வந்து போட்டு எடுப்பேன். கல்லுமே 2 கல் வச்சுட்டு மொத்தமாக போடும் போது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையுமே சைடில் செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் உள்ள அடுப்பில் வந்து பிரியாணிக்கு வந்து பாலுமே கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். பிரியாணி வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் குழம்பே இல்லைண்டா கூட பிரியாணி வச்சு சப்பாத்தி கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி தான். பாலை வந்து கொதிக்க வச்சுட்டு சைடில் வந்து 2 கை அளவுக்கு நிறையா வந்து ரவை எடுத்து அதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். பாலுக்கு தண்ணி ஊற்றும் போது டீக்கு ஊற்றுவோம் இல்லையா தண்ணி, அந்த அளவுக்கு ஊற்றிடக்கூடாது. டீக்கு ஊற்றுறத விட கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரவை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதில் வந்து நம்ம ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம். நான் எங்கே இனிமேல் உரலை எடுத்து உலக்க எடுத்து தட்டிக்கிட்டு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு 2 ஏலக்காய் எடுத்து கத்திரிக்கோல் வச்சு பிச்சு போட்டுட்டேன். ஆமாம், அதையுமே போட்டுட்டு நல்லா அது வந்து கொதிக்கணும். கொதித்து அது ரவை எல்லாமே வெந்து வந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஜீனி வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்துட்டோன்னா அவ்வளோதான், இது வந்து பெரிய வேலை இல்லை, அதோட முடிஞ்சு. நம்ம இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்காண்டி ஒரு 2 பிஞ்சு சால்ட்டு போட்டுட்டு அதில் வந்து நம்ம மில்க் மேடு கலந்தோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பயுமே மில்க் மேடு வந்து இதில் சேர்த்துக்கிருவோம். ஆனால் அந்த டைமில் வந்து மில்க் மேடு இல்லை, ஸோ நான் அதனால் சேர்க்கலை. ரவை வந்து இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நான் வச்சுருக்கேன் இல்லையா ஒரு குழிக்கரண்டி, அதில் வந்து 2.5 ஸ்பூன் ஜீனி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் 1/2 லிட்டர் பாலுக்கு. அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் கிஸ்மிஸ் முந்திரி பொரிச்சு போட்டோம் அப்படின்னா வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட கிஸ்மிஸ் இல்லாதனால முந்திரி மட்டும் நிறைய நெய்யில் பொரித்து இதில் வந்து போட்டுட்டேன். அவ்வளோதான். எங்கள் வீட்டில் குழம்பு இல்லைன்றாலும் பரவாயில்லை, பிரியாணி மட்டும் வச்சு வந்து சூப்பராக சாப்பிட்ருவாங்க. Because எங்கள் வீட்டில் இனிப்பு வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால இப்போ பிரியாணியுமே சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைட் சப்பாத்தியுமே வேலை வந்து முடிஞ்சிச்சு, எல்லாமே சுட்டாச்சு. இதையுமே சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து கிச்சன் ஃபுல்லாக தொடச்சிட்டு பாத்திரம் எல்லாமே கழுவி போட்டுட்டேன். கிச்சன் கிளியர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே கொடுக்கறதுக்காண்டி அஸ்ராமாக்கு வந்து நட்ஸு தான் ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அஸ்ராமாக்கு 5.5 மந்த்ஸ்லேருந்து நான் வந்து ஃபுட் கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். 7 மந்த் வர அவளுக்குன்னு தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். 7 மந்த்துக்கு மேலே இருந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே தான் அவளுக்குமே பிணைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்குன்னு தனியாக எதுவும் செய்கிறதில்ல. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் அவள் என்ன சாப்பிட முடியாதோ அப்போ மட்டும் அவளுக்குன்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். நான் அவளுக்கு என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தனி வீடியோ போடட்டுமா இல்லை மாதிரி இந்த மாதிரி விலாகாகவே கொடுக்கட்டுமான்னு சொல்லிட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இதில் உள்ள நட்ஸ் மட்டும் தான் அஸ்ராமாக்கு இப்போதைக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். இது கூட டேட்ஸ் மட்டும் சேர்த்துக்கிருவேன். டெய்லி கொடுக்க மாட்டேன், 2 days once 3 days once அந்த மாதிரி தான் கொடுப்பேன். அவ்வளோதான். நட்ஸ் ஊற வச்சுட்டு அஸ்ராமாவுமே தூங்க வச்சுட்டு நானுமே தூங்கிடுவேன். அஸ்ராமா வந்து கரெக்டாக 9 to 9:30க்குள்ளே, ரொம்ப மிஞ்சி போச்சு அப்படின்னா 10 o'clock ஆகும். அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து தூங்கிடுவா. அப்படி தூங்க வச்சு பழகிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், பிள்ளைங்க விடிய விடியெல்லாம் முழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பேரண்ட்ஸ்லாம் எப்படி விடிய விடிய முழிச்சிருந்து காலையிலேயும் ஒர்க் பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் இவ சீக்கிரமே தூங்குறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவள் தூங்கிட்டான்னா நம்மளும் தூங்கலாம், காலையில் எழுந்துச்சி வேலை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.